meezantv யின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய இந்த பதிவுல மூன்று விடயங்கள் குறித்து பேசலாம்னு நான் நினைக்கிறேன். ஒன்று, பசில் ராஜபக்சக்கே உரித்தான பாணியில மிகப்பெரிய ஒரு ஊழல் இப்போது விசாரணைக்கு வந்தது. எங்க தொடங்கி எங்க முடிஞ்சிருக்கின்றதை பேசுறதோட கெஹல் ரம்புக்கு இல்ல, சூட்சமமான முறையில வித்தியாசமான முறையில ஒரு ஊழலை பண்ணி வச்சிருக்கிறாரு. அமெரிக்காவே புரட்டி போட்ட வெள்ளப்பிரளயம், அள்ளிச்சென்ற உயிர் சேதம் என்ன என்ற பல்வேறு விஷயங்களை பேசுறது தான் இன்றைய பதிவு. முதல்ல பசில் ராஜபக்ச அவர்களுடைய ஊழல். 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதியாக வந்த மைத்திரிபால சிறிசேன செய்த நல்லோரு பணிகள்ல நல்ல பணியில இதுவும் உண்டு. பாரிய ஊழல்களை விசாரிக்கிறதுக்கான ஒரு ஆணைக்குழுவை நியமிச்சாரு. நீதியரசர் சூர சேனகையின் தலைமையின் கீழ் தான் இது அமைய பெற்றது, விசாரணைகளை முன்னெடுத்தது. பசில் ராஜபக்ச 2015ஆம் ஆண்டுக்கு முற்பட்ட காலங்கள்ல அதிகாரம் தலைக்கடிச்சு இருந்த இந்த சந்தர்ப்பத்துல என்ன வகையான ஊழல்களை செஞ்சாரு அப்படின்னு ஒரு விஷயத்தை விசாரணைக்கு எடுத்ததுல பல்வேறு விஷயங்களை துப்பு துலக்கி கண்டுபிடிச்சிருந்தாங்க. கண்டுபிடிச்ச விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலாவது தனது சொந்த பயணங்களுக்காக விமானப்படையினுடைய ஹெலிகாப்டரை பயன்படுத்தியதுனால அதுக்கு வாடகை கொடுத்திருந்தாரு. வாடகை கொடுத்தது ஒரு சாதாரண தொகை கிடையாது. கிட்டத்தட்ட 15,54,51,612 ரூபாய் செலுத்தி இருந்தாரு. யார் பணம்? அங்கதான் பிரச்சனை இருக்குது. இவர் வாடகையாக செலுத்திய இந்த பணம் மகநகும திட்டத்தின் கீழ் அரசு ஒதுக்கி இருந்த இந்த பணத்தில் இருந்தா அந்த கோடிகளை கொடுத்திருந்தாரு. சொந்த வீட்டு பணமா? பொதுமக்கள் பணம் தானே. எங்க பயணம் போனாரு? எதுக்கு போனாரு? எதுக்கு ஹெலிகாப்டர் போகலா? பசில் ராஜபக்ச பயணம் போக மாட்டாரா? யார் பணத்துல போயிருக்கிறாரு? பொதுமக்களுடைய பணம். இந்த திட்டத்தினுடைய பணம் எதுக்காக ஒதுக்கப்பட்டுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏழைகள் வாழ்கின்ற கிராமங்கள்ல பாதைகளை செப்பனிடுற, போக்குவரத்துக்கு வசதிகள் செஞ்சு கொடுக்கறது, நீர்ப்பாசன திட்டங்களை கொண்டு வர்றது, குளங்களை கட்டுறது, விவசாயத்தை மெருகூட்டுறது, கீழ்மட்டத்தில் இருக்கின்ற ஏழைகளுடைய பொருளாதாரத்தை தூக்கி விடுறது அப்படின்ற பல்வேறு திட்டங்களுக்காக ஒதுக்கிய பணம் பறந்து போய் வாடகையாக அள்ளி கொடுத்திருக்கிறாரு பசில் ராஜபக்ஷ. மக்களுடைய வாழ்க்கையில எந்த மாற்றமும் இல்லை, பொருளாதாரம் உயர்ந்ததாக இல்லை. ஆனா மஹிந்த ராஜபக்சர்களுடைய ஊழல் ரொம்ப உயர்ந்திருக்கிறத பார்க்க முடியுது. ரெண்டாவது விஷயம் அவங்க அடையாளப்படுத்திய விஷயம் தான் கண்டுபிடித்த விஷயம் தான் அதிசொகுசு 3 வாகனங்களோட சேர்த்து 11 வாகனங்கள் இவருடைய சொந்த தேவைகளுக்காக பயன்படுத்தினதுல அரசுக்கு ஏற்பட்ட நட்டம் 61 கோடியே 20 லட்சம் ரூபாய் பொதுமக்களுடைய பணம் செலவிடப்பட்டதாகவும் அரசுக்கு நட்டம் ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுது. யுத்தம் முடிஞ்சதுக்கு பிற்பாடு இவருடைய சொந்த தேவைகளுக்காக, சொந்த பாதுகாப்புக்காக விமானப்படையிலிருந்து 64 வீரர்களையும் இராணுவத்திலிருந்து 84 இராணுவ வீரர்களை சொந்த தேவைக்காக பயன்படுத்தினது மட்டுமல்ல, இவங்களுக்கான சம்பளமாக, ஊதியமாக, உணவாக, எலவன்ஸாக பல்வேறு காலகட்டங்களில் இவங்களுக்கான சம்பளங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த சம்பளத்தினுடைய தொகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26,43,70,000 ரூபாய் அரச பணத்திலிருந்து, மக்கள் பணத்திலிருந்து கொடுத்திருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து இந்த ஆணைக்குழு கண்டறிந்த விசாரணையில கண்டறிந்த விஷயங்களை வந்து பரிந்துரையா இதுக்கான சட்ட நடவடிக்கை எடுங்கன்னு எழுதி முடிக்கிற நேரத்துல தான் வந்து மைத்திரிபால சிறிசேன பெல்ட்டி அடிச்சு மஹிந்த ராஜபக்சேக்கு ஆதரவு தெரிவிச்சதுனால அந்த ஒரு விஷயம் அப்படியே கிடப்புல போயாச்சு. அதுக்கப்புறம் என்ன, சுதந்திரமாக நாட்டை விட்டே ஓடி போன அந்த சால்வையெல்லாம் கலட்டெறிஞ்சிட்டு நாட்டை விட்டு அமெரிக்காவுக்கு ஓடி போன பசில் ராஜபக்ச நாட்டுக்குள்ள வந்தாரு, அரசியல் பண்ணினாரு, அண்ணன் கோட்டபாய ராஜபக்சைய ஜனாதிபதி ஆக்கினாரு. அதுக்கு பிறகு என்ன, மக்கள் அடிச்சு துரத்திய உடனே உடனடியாக யாருக்கும் தெரியாமலே இரவோட இரவாக அமெரிக்காவுக்கு பறந்து போனாரு. கடந்த தினங்களை வழக்குன்னு கூப்பிட்ட போது சொன்னாரு, வழக்கா அப்படின்னு சொல்லி கழுத்து சுளுக்குது அப்படின்னு சொல்லி அப்படியே அமர்ந்துட்டாரு. இப்போது என்ன, இந்த ஒரு விஷயத்தை லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் கச்சிதமாக தூசி தட்டி எடுத்து விசாரணை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. கூடிய சீக்கிரம் பசில் ராஜபக்ச இந்த ஒரு விஷயத்துக்காக கண்டிப்பாக நாட்டுக்கு வர வேண்டி வரும். இந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினரிடம் முன்னிலையாக வேண்டி வரும். நிச்சயமாக கைது என்ற ஒரு விஷயம் கூடிய சீக்கிரம் அந்த செய்தி கிடைக்கட்டும் என்ற பிரார்த்தனையோட கெஹலிய ரம்புக்குவல்ல என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுகாதார அமைச்சராக இருந்த கால பகுதியில இவரு ஒரு பென்ஸ் காரை வாடகைக்கு எடுத்து பயன்படுத்தியதாகவும் அதுக்கு மாதாந்தம் 2.5 லட்சம் ரூபாய் மாதம் தவறாமல் 2 வருடங்களாக பெற்றிருப்பதாக ஒரு விஷயம் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் விசாரணைக்கு எடுத்திருக்கிறாங்க. இந்த வாடகைக்கு எடுத்த வாகனத்துக்கான வாடகை தொகை 2.5 லட்சம். இதை எதுக்காக விசாரணைக்கு எடுக்கிறோம் என்ற கேள்வி நமக்குள்ள இருக்கும். ரெண்டு விஷயங்களை முன்னிறுத்தி தான் இந்த விசாரணையை அவங்க முன்னெடுத்தாங்க. தேவைக்கேற்ப அமைச்சில வாகனங்கள் இருக்கு, எதுக்கு பென்ஸுக்கார வாடகைக்கு கெஹலி எடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறதோட, கெஹலி ரம்புக்குவல்ல இடம் கிடைக்கிற இடத்துல மேயிறவரே ஆட்டையை போடுறவரே என்ற ஒரு விஷயம் தெரிஞ்சதுனால இதுக்கு பின்னால ஏதாவது ஒரு கதை இருக்கலாம் அப்படின்னு சொல்லி தேடினாங்க. தேடி பார்த்ததுல இந்த குறித்த வாகனத்தினுடைய இலக்கம் பதிவு செய்யப்பட்டு தான் இந்த பணம் பெறப்பட்டிருக்குது. இந்த வாகனம் எங்க ஏது என்று தேடி பார்த்ததுல 2 வருஷங்களாக அமைச்சுக்கோ அமைச்சு சார்ந்த திணைக்களங்களுக்கோ இந்த வாகனம் வரல அப்படின்ற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சவங்களுக்கு அதிர்ச்சியாக இருந்தது மட்டும் இல்லை, மேற்கொண்டு விசாரணையை துரிதப்படுத்தினாங்க. தேடி தேடி போனதுல இந்த வாகனம் ஒரு சேல்ல இருக்கிறதாக தெரிய வருது. அந்த சேல் ஓனரை கண்டு கேட்டதுல அதனுடைய ஓனர் வந்து ஒரு பெண்மணி. அவ என்ன சொல்லியிருக்கிறான்டா, கேலி ரம்புக்குள்ள வந்து வாடகைக்கு ஒரு கார் கேட்டாரு. நாங்க சொன்னோம் வியாபாரத்துக்குரிய விற்பனைக்குரிய வாகனங்கள் தான் இருக்குதே தவிர வாடகைக்கு வாகனங்கள் கிடையாதுன்னு சொன்ன நேரம் அவர் என்ன சொன்னாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போதைக்கு எனக்கு வாகனம் எதுவும் தேவையில்லை, எனக்கு ஏதோ ஒரு வகையில எலவன்ஸ் கிடைக்குது, இதுக்கான கொடுப்பனவு கிடைக்க போகுது, அதனால ஒரு வாகனத்துடைய இலக்கத்தையும் உங்களோட வங்கி கணக்கையும் தந்தீங்கன்னா அதை போட்டு நாங்கள் பணத்தை எடுத்துருவோம் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு நாங்கள் வாகனத்துடைய இலக்கத்தை கொடுத்தோம், எங்களோட வங்கி கணக்கை கொடுத்தோம். எங்களோட வங்கிக்கு அந்த பணம் வந்து சேரும், அது அப்படியே கீழே ரம்புக்குள்ளையுடைய கணக்குக்கு நாங்கள் தான் போட்டோம் என்று சொல்லி அந்த பெண்மணி சொல்ல ஆரம்பிச்சா. இந்த ஒரு விஷயம் இப்போது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்குது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, என்ன வகையில எல்லாம் கெஹலிய ரம்புக்வெல்ல அனுபவிக்கலுமோ அனைத்தையும் அனுபவிச்சாரு. எதுல எல்லாம் மோசடி செய்ய முடியுமோ அத்தனையும் மோசடி செஞ்சாரு. நாட்டுக்காக ஏதேதோ செய்வதாக வந்தவங்க தான் இப்போது நாட்டை இந்த ஒரு குழியில தள்ளி இருக்கிறாங்க என்பது தெரிய வருது. என்னதான் இருந்தாலும் எந்த ஒரு விசாரணை முன்னெடுக்கப்பட்டு கெஹலிய ரம்புக்வெல்ல இதனுடைய அபாயத்தையும் உணர்ற அளவுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும் என்பதுதான் meezantv-யினுடைய பிரார்த்தனையாகவும் இருக்கிறது. அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்க மக்கள் காட்டுத்தீ என்ற ஒரு சோதனையிலிருந்து கொஞ்சம் பெருமிச்சு விடுற இந்த சந்தர்ப்பத்துல தான் டெக்சாஸ் என்ற மாநிலத்துல மத்திய பகுதியில வந்து மிகப்பெரிய மழை பெய்ததன் காரணமாக மிகப்பெரிய வெள்ள அனர்த்தம் ஏற்பட்டு கிட்டத்தட்ட 15 குழந்தைகள் உட்பட 59 பேர் இறந்திருப்பதாக சொல்லப்படுது. கிட்டத்தட்ட 20க்கும் அதிகமான குழந்தைகள் காணாமல் போயிருப்பதாகவும் அவர்களை தேடுகின்ற பணி ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாகவும் எதிர்வரும் தினங்களிலே இந்த மழை வீழ்ச்சி அதிகமாக காணப்படுவதனால், மழை வீழ்ச்சி அதிகமாக மழை தொடர்ந்தும் பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதனால் வெள்ளாற்று சூழல் ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிய வருகிறது. இதில் குழந்தைகள் என்பது பரிதாபகரமாக வெள்ளத்திலே அள்ளிச் செல்லப்பட்டு இறந்திருக்கிறார்கள் என்பது மனவேதனை அளிக்கின்ற ஒரு செய்தியாக இருக்கிறது. இந்த வெள்ளத்துடைய அபாயம் எந்த அளவு ஊடகங்கள் சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பல மாதங்கள் பெய்ய வேண்டிய மழை ஒரு இரவில் கொட்டி தீர்த்ததனால் தான் இந்த நிலை ஏற்பட்டதாக சொல்லும் அளவுக்கு மிகப்பெரிய வெள்ள பிரளயத்தை அமெரிக்கா சந்திச்சிருக்கிறது. அது மட்டுமல்ல, குவாடலூப் என்ற நதி 8 மீட்டர் உயரத்தை அடைந்ததாக சொல்லப்படுது. ஒரு இரவு கொட்டி தீர்த்ததுல இத்தனை உயிர்களையும் இத்தனை பொருளாதார சேதங்களையும் அமெரிக்காக்கு இது உண்டு பண்ணியிருக்கிறது. அமெரிக்க நாடு என்பது பல்வேறு இயற்கை அனர்த்தங்களையும் அழிவுகளையும் சந்திச்சு வருகின்ற சந்தர்ப்பத்தை பார்க்க முடியுது. அமெரிக்கா பொறுத்தவரை வருடம் தோறும் கிட்டத்தட்ட வெள்ளத்தாலும் சூறாவளியினாலும் மட்டும் சராசரி 125க்கும் அதிகமானவர்கள் இறப்பதாக சொல்லப்படுது. 2005ஆம் ஆண்டு கரீனா என்று சொல்லப்படுகின்ற சூறாவளியும் வெள்ளமும் ஏற்பட்டதனால 1400க்கும் அதிகமானவர்கள் கொல்லப்பட்டதோட பொருளாதார சேதம் என்று சொல்லப்படுகின்ற விடயம் வந்து 200 பில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸ் என்று சொல்லப்படுது. இப்படியான அழிவுகளை அடிக்கடி சந்திக்கின்ற அமெரிக்கா, அதே போல கடந்த காலங்களிலே ஜனவரி மாதம் அளவுல வந்து காட்டுத்தீ பரவியதால் அந்த நாட்டுக்கு ஏற்பட்ட சேதங்கள் வந்து கிட்டத்தட்ட 275 பில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸ் என்று சொல்லப்படுவது மட்டுமல்ல, பல்லாயிரக்கணக்கானவர்கள் வீடுகளை தொழிலை அனைத்தையும் இழந்து நடுரோட்டிலே வந்து நின்றதையும் பார்க்க முடியுது. என்னதான் சேதங்கள் இருந்தாலும் அமெரிக்கா ஒரு நாளும் மத்திய கிழக்கில் நடக்கின்ற கொடுமைகளை பற்றி சிந்தித்தது கிடையாது, அவர்களுடைய வலிகளை உணர்ந்தது கிடையாது. சமயம் கிடைக்கும் பொழுது களவுல வந்து ஒரு குண்டை போட்டுட்டு போகின்ற ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. அதே போல தேவைப்பட்டா மத்திய கிழக்கு நாடுகளில் வந்து பிச்சை வாங்கிட்டு ரகசியமாக ஓடி போற சந்தர்ப்பத்தையும் பார்க்க முடிந்தது. என்னதான் இருந்தாலும் அந்த மக்களுடைய வலிகளில் அகமகிழ்வு அடையல. இருந்தாலும் அந்த மக்கள் கூடிய சீக்கிரம் மத்திய கிழக்கு நாடுகளிலே நடக்கின்ற கொடுமைகளையும் அவலங்களையும் பார்த்து சிந்தித்து வாழணும் என்பதுதான் மீசான் டிவியினுடைய பிரார்த்தனை. எனவே 27க்கும் அதிகமான குழந்தைகள் காணாமல் போயிருக்கிறது, 15 குழந்தைகள் இறந்தது என்பது துக்ககரமான செய்தி. கூடிய சீக்கிரம் அமெரிக்கா என்ற நாடு, அந்த மக்கள் இந்த வெள்ள பிரளயத்திலிருந்து மீண்டு சுமூகமான ஒரு வாழ்க்கைக்குள் வர வேண்டும் என்பதுதான் மீசான் டிவியினுடைய பிரார்த்தனை என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.